வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வந்து Kerala lottery கெஸ்ஸிங்கு தான் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதனால் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறவங்க தான் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா? அந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. அது வெளியிலேருந்து வந்தேன், அதனால் நேற்று வீடியோ போட முடியல, இன்றைக்கி போட்டுருவேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து இரநூத்தி இருபத்தி ஒம்பது. நம்ம இரநூத்தி இருபத்தி ஆறு கொடுத்துருப்போம். ஒரு நம்பரில் புல் வின்னிக்கு மிஸ் பண்ணிட்டு மிஸ் ஆயிடுச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஏழாந்தேதி பன்னெண்டாவது மாதம் குழுக்கள் நம்பர் வந்து அறநூற்றி எண்பத்தி மூணு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? குழுக்கள் நம்பரு சனிக்கிழமை நடைபெறுது. அதுக்குள்ளே கிஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஆள் போர்டு விளையாடுங்க பாருங்கள். ஆள் போர்டு விளையாடுங்க பாருங்கள். ஒம்பதாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஆள் போர்டு விளையாடுங்களா ஒம்பது ரெண்டுன்னு நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் பண்ணி வைக்க வின்னிங் வாங்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நூற்றி இருபத்தி ஏழு, ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எட்நூற்றி நாற்பது. மூணு நம்பர் விளையாடுங்க. நாலு செட்டு மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பா நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு செட்டு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அறுபத்தி ஒம்பது பன்னெண்டு எழுபத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சு இருபத்தி மூணு தொண்ணூறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ரவுண்டு பண்ணிக்க நம்பரு இந்த மாதத்துல கண்டிப்பாக இறங்கலாம், வாய்ப்பு அதிகமாக தருது. அதனால தான் சொல்லியே நம்ம வீடியோ கொடுக்குறேன். எழுபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு இந்த மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக இறங்கலாம், ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதம் முடிவுக்குள்ளே இறங்கிடும்னு நினைக்கிறேன். உறுதியாக உறுதியாக வின்னிங் போ பிடிச்சிப்பலாம்னு நினைக்கிறேன். நாலு நம்பரில் வாய்ப்பு அதிகமாக தருது. அதனால தான் ரவுண்டு பண்ணி கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த நம்ம வீடியோவை ஓட்டி நம்ம ஃபுல்லாக பாருங்கள், அப்போதே என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இந்த மாதத்துக்குள்ளே எழுபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு கண்டிப்பாக அடிக்கணும், வாய்ப்பு அதிகமாக தருது. வேணும்னா உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எண்பது எழுபது ஜீரோ ஏழு முப்பத்தி ஒம்பது ஐம்பத்தி அஞ்சு டபுள் ஜீரோ ஏபிபிசி ஏசி விளையாடுங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
கண்டிப்பாக நம்ம ஓரளவுக்கு வின்னிங் கொடுத்துருவோம், அது மட்டும் தெரியுது. இருந்தாலும் வின்னிங் கொடுப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பாட்ச், எட்நூற்றி எழுபது பாட்ச், தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்சில் மூணு செட்டு மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம கொடுத்தா ஓரளவுக்கு வின்னிங் வந்துடும், உங்களுக்கும் தெரியும் வின்னிங் கொடுத்து போகிறோம்னு, அதனால சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போத்தே நாங்கள் என்ன நம்பர் கொண்டு வர்றோம், என்ன சொல்கிறோம்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆயிடுச்சு, இல்லாட்டி மிஸ் நேற்று ஃபுல் வின்னிங் பிடிச்சிருக்கலாம். இருபத்தி ஆ இரநூத்தி இருபத்தாறு கொடுத்தோம், அவன் அடித்தது இரநூத்தி இருபத்தி ஒம்பது அடிச்சாச்சு, அடிச்சிட்டாங்க. இல்லாட்டினா நமக்கு வின்னிங் எடுத்துருக்கலாம், மிஸ் ஆயிடுச்சு. தொடர்ந்து ரெண்டு நாளும் வின்னிங் கொடுத்துருக்கலாம், மிஸ் ஆகி போச்சு. மொதல் நாளும் மிஸ் ஆகி போச்சு, பார்த்தீங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பம்பருக்கும் ஒரு நம்பரில் வச்சு அடுத்த நாள் வின்னிங் ஃபுல் வின்னிங்கு, அடுத்த நாள் ஒரு நம்பரில் வச்சு, இல்லாட்டி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கலாம், மிஸ் ஆயிடுச்சு. மாஸ் வின்னிங் நம்ம கொடுத்துருக்கலாம், போச்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து நீங்கள் இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.